தென்னிந்தியா சினிமாவை தாண்டி இந்திய அளவில் அறியப்படும் ஒரு பிரபலமான பின்னணி பாடகிதான் பாம்பே ஜெயஸ்ரீ. வயலின் வாத்திய கலைஞர் லால்குடி ஜெயராமனின் சீடர்தான் இந்த ஜெயஸ்ரீ. தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர்களான ஹாரிஸ் ஜெயராஜ், இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான், வித்யாசாகர், யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் பல வெற்றி திரைப்பாடல்களை பாடியுள்ளார். மின்னலே திரைப்படத்தில் இடம்பெற்ற வசீகரா பாடலின் மூலம் பரவலாக அறியப்பட்டார். ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் இவர் பாடிய பல பாடல்கள் சமஹிட்டாகியுள்ளது. இவருடைய மென்மையான குரலுக்கு மயக்காத உள்ளம் உண்டா என்று சொல்லலாம் அளவிற்கு குரல் வளம் வாய்ந்தோர் பாம்பே ஜெயஸ்ரீ. தன்னுடைய மெல்லிய குரலின் மூலம் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கட்டி போட்டவர் இவர். பத்மஸ்ரீ உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை வென்று குவித்துள்ளார். ராம்நாத் என்பவரை திருமணம் செய்து கொண்ட பாம்பே ஜெயஸ்ரீக்கு அம்ரித் என்ற ஒரு மகன் உள்ளார். இவர் தற்பொழுது சினிமாவில் அறிமுகமாகி இளம் இசையமைப்பாளராக கலக்கி கொண்டிருக்கிறார். பல ஆல்பம் பாடங்களை கம்போஸ் செய்தும் வெளியிட்டுள்ளார் அம்ரித். கடந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான வருஷங்களுக்கு சேஷம் என்ற படத்திற்கு அம்ரித் தான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் மூலம் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானார் பாடகி பாம்பே ஜெயஸ்ரீயின் மகன் அம்ரித். இதனைத் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன்பு சரத்குமார், தேவயானி, சித்தார்த் நடிப்பில் வெளியான three B H K படத்திற்கும் இசையமைத்ததும் அம்ரித் தான். அம்ரித் சமீபத்தில் அளித்த பேட்டியில், என்னுடைய அம்மா பாம்பே ஜெயஸ்ரீ என்னுடைய கேரியருக்கு நூறு சதவீதம் சப்போர்ட்டாக இருந்து வராங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் எனக்கு பக்கபலமாக இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுல இருந்தே இசை பற்றி எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. மியூசிக் மட்டுமல்லாமல் பல நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மாவை பார்த்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன் என்றார் அம்ரித்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.